இந்த 2021 தேர்தலில் அதிமுக கூட பாமக கூட்டணி வைக்கிறதுக்கு ஒரு செக் பாயிண்டா இருந்தது இந்த 10.5% இடஒதுக்கீடு. ஒருவேளை இந்த முறை திமுக கூட்டணி சேர்றதுக்கு அது ஒரு முக்கியமான கோரிக்கை வைப்பீங்களா?
அதாவது எந்த கட்சியில் கூட்டணி எதுக்கான அடிப்படைங்கிறதெல்லாம் இப்போ சொல்ல முடியாது, யோகத்தின் அடிப்படையில் சொல்ல முடியாது. அது குறித்து மருத்துவரையா முடிவெடுப்பார். ஏற்கனவே நடந்த பொதுக்குழுவில் கூட்டணி குறித்து பேசுவதற்கு எந்த கட்சியோட எப்படிப்பட்ட கூட்டணி அமைப்பது என்பதை பற்றியெல்லாம் முடிவெடுப்பதற்கு மருத்துவரையாவுக்கு முழு அதிகாரம் கொடுத்துருக்குறோம். அதனால் மருத்துவரையா முடிவெடுப்பார், நல்ல முடிவை எடுப்பார்.
அன்புமணி
ஆனால் மருத்துவரையா எடுக்கிற முடிவு தான் அமைக்கிறதா வெற்றி கூட்டணியாக இருக்குது. நீங்கள் பாருங்க, பார்த்தா சொல்லுவீங்க. நம்ம
ராமதாஸ் தலைமையிலான அந்த குழுவினர் வந்து உத்வேகத்தோடு நாங்க செயல்படுறோம், நாங்க தான் முன்னணியில இருக்கிறோம், வன்னியர் மக்கள் எங்களை ஆதரிப்பாங்கன்னு சொல்றாங்க.
அதாவது நீங்கள் ஒன்று மனசில் வச்சுக்கணும். இப்போ தமிழ்நாட்டில் மருத்துவரையா தான் வன்னியர் சங்கம் தொடங்கினார், மருத்துவரையா தான் பாட்டாளி மக்கள் கட்சி தொடங்கினார், மருத்துவரையா தலைமையில் தான் போராட்டம் நடந்தது, மருத்துவரையா தான் இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்தாரு. அப்போ இந்த மக்களுக்கு அடையாளம் யாருன்னா மருத்துவரையா தான். நீங்கள் மருத்துவரையா சொன்னால் மக்கள் கேட்பாங்க, எங்கள் அடையாளம் எங்கள் முகவரி மருத்துவரையா தான் எல்லாரும் மக்கள் சொல்கிறாங்க. இதை விட விரைவில் நீங்கள் பார்க்க போறீங்க. நன்றி நன்றி.